நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிக்கு இன்றைக்கு யோகமான ஒரு நாள், சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமே இன்றைக்கி உச்ச பலம் பெற்று இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது மனைவி ஸ்தானாதிபதி, சரிங்களா? அவர் சந்திர பகவான் வளர்பிறையில் உச்ச பெற்று இருக்கிறது. மனைவியின் மூலமான சில நல்ல லாபங்கள் வரக்கூடிய ஒரு நாள். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்கும். உங்கள் தாய், உங்களுடைய தந்தை, உங்களுடைய மனைவி, இந்த மூன்று பேரிடமும் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த சில கருத்து வேற்றுமைகள் எல்லாமே குறையக்கூடிய, மூன்று பேருமே ஒரு நல்ல ராசியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்கும். வீட்டுக்குள்ளே சந்தோஷம் வந்து நிச்சயமாக நடக்கும். எட்டாம் அதிபதி வந்து சூரிய பகவான் வந்து நான்காம் இடத்துல உச்சபலம் பெற்று இருக்கிறது. தந்தையினுடைய சொத்துக்களில், பூர்வீக சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த தடைகள்லேருந்து உங்களுக்கு சில நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும், சரிங்களா? என்ன சொத்துக்கள் வந்து அப்படியே கிடைக்காம சில கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷனுங்கிற மாதிரி சில அலைச்சல்களுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கும். பங்காளிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய சில தகராறுகளும் நடந்து பின்னாடி உங்களுக்கு சாதகமாக மாறும். எதுவுமே உங்களுக்கு எடுத்தவுடனே கிடைச்சிடாது. சில தடைகள், தாமதங்கள், சில சில சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பின்னர் சாதகமாக உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி மகர ராசிக்கு இருக்குது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து நிச்சயமாக மகர ராசிக்கு உண்டு, சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மிக ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அரிசி நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம், உணவு நீங்கள் வாங்கி அன்னதானம் செய்யலாம். இல்லைன்னா ரொம்ப ஏழையான சில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான நோட்டு புக்கு, படிப்பு செலவுக்காக ஏதோ நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய வருமானத்தின் அடிப்படையில், சரிங்களா, உங்கள் சக்திக்கு ஏற்ப மாதிரி இன்றைக்கி ஏதாவது ஒரு தர்மம் செய்யலாம், தானம் செய்யலாம், சரிங்களா? அது மிகப்பெரிய ஒரு புண்ணிய பலத்தை மகர ராசிக்கு இன்னைக்கு கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியமும் நல்ல ஒரு மேம்பால நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல அருமையான ஒரு நாள். நன்றி.